ஆண்டாள் பாடிய 30 பாடல்கள்தான் திருப்பாவை. மார்கழி மாதம் என்றாலே கடவுளை வழிபடும் மாதம். அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டை சுத்தம் செய்து கோலமிட்டு திருப்பாவை திருவெம்பாவை பாடல்களை பாட வேண்டும். திருப்பதி திருமலையில் காலையில் சுப்பிரபாதம் பாடுவதற்கு பதிலாக ஆண்டாளின் திருப்பாவை பாடல்களை பாடுவார்கள். ஆண்டாளின் திருப்பாவை பாடல்கள் முழுவதும் அக்கம் பக்கத்து வீடுகளில் உறங்கிக் கொண்டிருக்கும் தோழிகளை எழுப்புவது போலவும் கண்ணனை தொழுவதற்காக அவர்களை அழைப்பது போலவும் அமைந்திருக்கும். உலக மாயையில் மயங்கி கிடக்கும் ஆத்மாக்களை விடுதலைப்படுத்தி முக்திக்கான வழியை காட்டுவது போல் அமைந்திருப்பதுதான் திருப்பாவை பாடல்கள். கிச்சு கிச்சு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சிய மத்தினால் ஓசைப்படுத்த தயிர் அரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலோர் எம்பாவாய். இந்த பாடல் முழுவதும் சப்தம் என்ற ஒன்றை அடிப்படையாக வைத்துதான் ஆண்டாள் நாச்சியார் எழுதியிருக்கிறாள். இயற்கையோடு இணைந்து வாழ வேண்டும் என்பதையும் தெளிவுபடுத்துகிறாள். இந்த இயற்கையை நமக்கு கொடையாக கொடுத்த அந்த பரமனை புகழ்ந்து பாட வேண்டும். ஆயர்பாடியில் இருக்கும் ஆயர்குல பெண்கள் பக்குவப்பட்ட தயிரை கடைந்து வெண்ணெய் எடுக்கிற போது எழும் ஓசை, மத்தையும் தயிரையும் திருக்கி கடையும் போது கழுத்தில் அணிந்திருக்கும் அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து எழுப்பும் ஓசை, அதிகாலையில் வலியன் குருவிகள் தன் துணையோடு பேசும் ஓசை, இந்த சப்தங்களெல்லாம் உன் காதில் கேட்கவில்லையா? நீ எங்களை அந்த கேசவனை துதிக்க அழைத்து கொண்டு செல்வேன் என்று நேற்று கூறினாய். ஆனால் இன்று படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறாயே. நாங்கள் நாராயணனை துதிக்கும் சப்தம் உன் காதில் கேட்கவில்லையா? அழகான பிரகாசமான முகத்தை கொண்ட பெண்ணே, உன் கேசவனை புகழ்ந்து பாட கதவை திற என்று தோழியை அழைப்பது போல் இந்த பாடல் வரிகளை அமைத்திருக்கிறாள் ஆண்டாள் நாச்சியார். பெருமாளுக்கு பல திருநாமங்கள் இருந்தாலும் கேசவன் என்ற திருநாமத்திற்கு தடைகளை விலக்குபவன் என்றொரு அர்த்தம் இருக்கிறது. நிரந்தரமற்ற உலகில் வீண் ஆசைகளில் மூழ்கி போய்விடாமல் வெண்ணெய் எப்படி நீரில் கரையாமல் மிதக்கிறதோ அப்படியே நாமும் உண்மையான பக்தியை உருவாக்கி அந்த நிரந்தரமான இறைவனை சென்றடைய வேண்டும். அன்னே இவையின் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனன்றே வாய் திறப்பாய். தென்னா என்னா முன்னந்தி சேர்மெடுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமும் தென்றெல்லோமும் சொன்னோங்கேள். வெவ்வேறாய் இன்னந்துயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் பாலா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோர் எம்பாவாய். பெற்ற தாய் உன்னை மறந்தாலும் அந்த ஈசன் உன்னை மறக்க மாட்டார். அவரை மனதார உணர்ந்தவர்கள் பெற்ற தாயை விட அதிகமாய் அன்பு செய்வார்கள். சிவனை எப்படி அன்பு செய்கிறார்களோ அப்படியே சிவனடியார்களையும் அன்பு செய்வார்கள். அதனால்தான் சக அடியாரை அழைக்கும் போது பெற்ற தாயை விட உயர்ந்தவளே என்று அழைக்கிறார்கள். திருநீரும் ருத்ராட்சமும் அணிந்தாலே சிவபெருமானை பார்ப்பதைப் போல் பார்ப்பார்கள். அவர்களை பார்த்தவுடன் சிவசிவா என்று சொல்லுவது வழக்கம். நீயும் அப்படித்தானே எங்களை பார்த்து சொல்லுவாய். ஆனால் இன்று நீ இப்படி அந்த அண்ணாமலையாரை மறந்து உறங்குவதும் ஏனோ? சிவநாமத்தை சொன்னாலே மெழுகுபோல் உருகும் நீ இன்று இப்படி உறங்குவதன் நோக்கம் என்ன? இவ்வளவு எழுப்பியும் எழாமல் இருக்க காரணம் என்ன? அதிகாலையில் எழுந்து அண்ணாமலையாரை துதித்து பாட வேண்டும் என்பதை ஒரு முக்கிய கடமையாக எடுத்துச் சொல்கிறார் மாணிக்க வாசகர். இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் எழுந்து நீராடி அருகிலிருக்கும் ஆலயத்துக்கு சென்று இறை வழிபாடு செய்து சகல தெய்வங்களின் அருளாசியும் பெற்று வாருங்கள். நன்றி.